கல்வி அறிவினால் முந்தினவர்களாய் இருக்கிற தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். கல்வி அறிவு தமிழகத்திற்கு கிடைக்கப்பெற்ற வரம் அப்படின்னே நாம் சொல்லலாம். கல்வி அறிவினால் சத்தியத்தை ஒரு தனி மனிதன் அறிந்து கொள்ள முடியும். கல்வி அறிவினால் சத்தியத்தை ஒரு தனி மனிதன் சமுதாயத்தில் அறவழியில் நிலைநாட்ட முடியும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. சத்தியம் நிலைநாட்டப்படும் பொழுது சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படின்றது தானாய் உண்டாகும். சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரும் பொழுது எனக்கு என்னையா பிரயோஜனம் கேட்கணும். ஐயா, நானும் சமுதாயத்தில் தானே வாழ்கிறேன் அப்படின்ற ஒரு புரிதல் பலருக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி தான் வருகிறது. சமுதாய பிரச்சனை நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்வின் பிரச்சனைக்கு பல விதத்தில் பங்காற்றுகிறது அப்படின்ற ஒரு புரிந்துணர்வு வேண்டும். நானும் சத்தியத்தின்படி நடக்க வேண்டும், சத்தியத்தை சமுதாயத்தில் நிலைநாட்ட வேண்டும். அப்பொழுது எனக்குரிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு, சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ஒரு நேர்மையான ஒரு சமுதாயம் உருவாகும், ஒரு நியாயமான ஒரு சமுதாயம் உருவாகும். இது எல்லாம் சத்தியத்தால் சாத்தியம் அப்படின்ற சிந்தனையோடு சத்தியம் நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு மக்கள் செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றனர். நன்றி.